மதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, இப்ராஹிம் ஹஸ்ரத் அவர்களே, ரவுப் சைன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் எல்லா தகுதிகளும் பெற்ற ஆனால் முன்னால் அமர்ந்திருக்கும் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரி மர்யம் ஜமீலாவை நினைவு கூர்தலும் Ghaza வுக்கான நமது ஒருமைப்பாட்டை தெரிவித்தலுக்குமான இந்த ஒன்று கூடலில் என்னையும் ஒரு பொருட்டாக கருதி ஒரு சிற்றுரை வழங்க அழைத்தமைக்காக Meelparvai ஊடக மையத்துக்கு எனது அன்பு கனிந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் முப்பத்தோராம் திகதி பின்னிரவில் எனது நட்பு பட்டியலில் உள்ள ஒரு சகோதரர் சகோதரி Maryam Jameela அவர்களின் வஃபாத் செய்தியை Maryam Jameela காலமானதாக அறிய கிடைக்கிறது என்கிற விதத்தில் ஆங்கிலத்தில் இரண்டு வரிகளில் பதிவிட்டிருந்தார். அந்த செய்தி பகிரப்பட்டு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் கடந்த பிறகும் கூட அது யாருடைய கவனத்தையும் பெரிதாக ஈர்த்ததற்கான அறிகுறிகளை நான் காணவில்லை. அந்த செய்தி உண்மையில் என்னுடைய உறவின் இழப்புச் செய்தியை எதிர்கொண்டது போல் ஓர் உணர்வை என்னில் ஏற்படுத்தியது. என்னுள் பழைய நினைவுகள் சுழல ஆரம்பித்தன. நான் உடனடியாக விக்கிபீடியாவுக்கு சென்றேன். அந்த தளத்தில் அவருடைய பிறப்பு திகதிக்கு அருகே இறப்பு தினம் முப்பத்தொன்று அக்டோபர் என குறிப்பிடப்பட்டிருந்ததைக் கண்டேன். அந்த இணையதளத்தின் வேகத்தை மனதார பாராட்டியபடி முகநூலின் எனது பக்கத்தில் அவருடைய புகைப்படத்துடன் இணைத்து அவருடைய வஃபாத் செய்தியையும் அவரை பற்றிய சிறு குறிப்பொன்றையும் இட்டேன். பிறகு அச்செய்தி பலராலும் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. என்னுடைய பதினாறு அல்லது பதினேழு வயதில்தான் நான் சகோதரி மர்யம் ஜமீலாவை பற்றி அறிய வந்தேன். அந்த அறிமுகம் அல் ஹசனாத் சஞ்சிகை மூலமாக கிடைத்தது என்று நினைக்கிறேன். இன்றைய நவீன வசதிகள் இல்லாத அக்காலகட்டத்தில் ஓர் இளம் யூத பெண்மணி இஸ்லாம் நோக்கி ஆகர்ஷிக்கப்பட்டு வந்தது போன்ற தகவல்களை என்னை போன்றவர்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பளித்தது அல் ஹசனாத் சஞ்சிகைதான். அக்காலகட்டத்தில் இஸ்லாம் பற்றிய உணர்வையும் அறிவையும் தெளிவையும் இலங்கை முஸ்லிம் சமூகத்துக்கு வழங்கிய பெரும் பணியை, உன்னதமான பணியை அந்த சஞ்சிகை செய்து வந்தது என்பதற்கான உயிர் வாழும் ஆதாரங்களில் நானும் ஒருவனாயிருக்கிறேன். தாலிமுல் குர்ஆன், அல் குர்ஆன், ஹதீஸ், அஹ்காமு ஷாஃபிஇ, மௌலூது கிதாபுகள், சாந்தி மார்க்கம் ஆகியவற்றுடன் இலங்கை முஸ்லிம் பொதுமகனின் இஸ்லாம் வரையறுக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் சகோதரி Maryam Jameela அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்தமையானது முஸ்லிம் பொதுஜனத்துக்கு ஓர் ஆனந்தமான செய்தியாக இருந்தது. படித்தவர்கள் இஸ்லாத்தை மேலும் விஸ்தாரமாக அறிந்து கொள்வதற்கு அத்தகவல் ஆவலை தந்தது. சாதாரண இஸ்லாமியன் தனது மார்க்கத்தை இட்டு பெருமை கொள்ளவும் மற்றொருவரோடு உரையாடுகையில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்ளவுமான விடயமாக அது அமைந்திருந்தது. தொலைத்தொடர்புக்கு மாதக்கணக்கில் காத்திருந்த ஒரு காலப்பிரிவில் இஸ்லாமிய தாவத்தின் வீச்சு வேகமாகச் சென்றடையாத ஒரு காலப்பகுதியில் இஸ்லாத்தின் மகத்துவத்தை அவர் தேடி அடைந்ததும் அவரது வருகையும் தாவத்தின் பாதையில் ஒரு பாய்ச்சலாக அமைந்தது என்று குறிப்பிடுவதில் தவறு கிடையாது என்று நினைக்கிறேன். இன்று உலகம் சுருண்டு கைக்குள் வந்துவிட்ட நிலையில், தாவத்தின் வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பல நூறு ஜமீலாக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை தேடியடைந்து சரியான வழி இதுவே என்று உணர்ந்து வருகின்ற ஜமீலாக்களால் இஸ்லாத்தின் சிறப்பு புதிய எல்லைக்கோடுகளை தாண்டி சென்று கொண்டிருக்கின்ற போது பரம்பரை ஜமீலாக்களால் மரியம் ஜமீலாக்கள் அவமானப்படுத்தப்படுவதையும் நாம் கவலையுடன் கவனத்திற்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நான்கு வரிகள் எழுதத் தெரிந்துவிட்டால், அதை நான்கு பேர் நன்றாயிருக்கிறது என்று சொல்லிவிட்டால் இஸ்லாமிய சமூகத்தின் ஒட்டுமொத்த பேச்சாளர்களாக பரம்பரை ஜமீலாக்கள் சிலர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெளிநாட்டு சஞ்சிகை பேட்டி கொடுத்து விட்டால், நான்கு எழுத்தாளர்களுக்கு அறிமுகமாகிவிட்டால், நான்கு பேர் தன்னை தேடி வந்து விட்டால் உலகளாவிய இஸ்லாமிய பெண்கள் அனைவரதும் உரிமையை இந்த ஜமீலாக்கள் தங்களது கரங்களில் எடுத்துக்கொள்வதை காண்கிறோம். அந்த பேச்சுக்கள் மூலமும் பேட்டிகள் மூலமும் எழுத்துக்கள் மூலமும் மூன்றாம் ஆண்டு இஸ்லாம் புத்தகத்தை கூட விளங்கிக் கொள்ளாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் உணர முடிகிறது. தன்னை பெற்றோர் கற்கவிடவில்லை என்பதற்காக, தான் விரும்பியபடி நடக்க சமூகம் அனுமதிக்கவில்லை என்பதற்காக அல் குர்ஆனையும் நபிகளாரையும் கேள்விக்குட்படுத்தும் ஜமீலாக்கள் சிலரை நாம் பார்க்கிறோம். தனது நியாயமான எண்ணங்களை வெளிப்படுத்த வாய்ப்பு தராத தனது குடும்பத்தையும் தனது உறவுகளையும் பழிவாங்குவதானால் இஸ்லாமிய வழிமுறைகளை கேவலப்படுத்துவதே சரியானது என்று பெண்களுக்கு இஸ்லாம் வகுத்துள்ள வழிமுறைகளை அலட்சியப்படுத்தும் ஜமீலாக்களையும் நாம் காண்கிறோம். தமது விருப்பங்களுக்கும் ஆசைகளுக்கும் தடையாயிருக்கின்ற இஸ்லாமிய எல்லைகளையும் சட்டங்களையும் விமர்சிக்கவும் அவை பிழையானவை என்று சொல்லியபடி கைகோர்க்கும் ஜமீலாக்களையும் நாம் கண்டே வருகிறோம். இவ்வாறான அனுபவங்களை நாம் எதிர்நோக்கும் போது சகோதரி Maryam Jameela முஸ்லிம் உம்மத்தின் மீது ஏற்படுத்திய தாக்கம் எத்தகையதாக இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் இஸ்லாத்தை தனது வாழ்க்கை வழியாக ஏற்றுக்கொண்டமையும் அவர் எழுதிய கட்டுரைகள் நூல்கள் யாவும் நினைவு வருகிற போதும் அவருக்காக நமது கைகளை உயர்த்தி இறைஞ்சவே மனம் துடிக்கிறது. சகோதரி Maryam Jameela அவர்கள் வஃபாத்தாகி ஒரு வாரத்துக்கு பின்னர் அவரை பற்றிய ஒரு சிறிய தகவலை இணையத்தில் ஒரு சகோதரர் தெரிவித்திருந்தார். எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும், எந்த இனத்தவராக இருந்தாலும், எந்த நாட்டவராக இருந்தாலும் ஆண்களுக்கென இயல்பான சில குண இயல்புகளும் பெண்களுக்கென சில இயல்பான குண இயல்புகளும் இருக்கின்றன. குறிப்பாக ஓர் ஆணின் மனைவியரிடையே சுமூக உறவு நிலவுவது கிடையாது. இது தமிழில் சக்களத்தி சண்டை என்று பயிலப்பட்டு வருகிறது. பொறாமை, விட்டுக்கொடாமை, நான் முதல் நீ அடுத்தது என்ற தூரப்படுத்தல், கணவனின் சொத்துக்களையும் வருமானத்தையும் பெறுவதில் ஒவ்வொருவருக்கும் இடையில் நிலவும் ஒவ்வாமை போன்ற காரணங்களால் ஓர் ஆண்மகனின் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரிடையே கலகமும் பிரச்சனைகளும் ஏற்படுவதை நாம் கண்டு வந்திருக்கிறோம். சகோதரி Maryam Jameela முஹம்மது யூசுப் கான் சாஹிபின் இரண்டாவது தாரமாக வாழ்ந்திருந்தார். ஏற்கனவே திருமணம் செய்திருக்காத தனக்கேற்ற ஓர் இளைஞனை திருமணம் செய்வதை விடவும் யூசுப் கான் சாஹிபின் இரண்டாவது மனைவியாக வாழ்வது தனக்கும் தனது இஸ்லாமிய வாழ்வியலுக்கும் மிகவும் பொருத்தமானதும் சிறந்ததுமான தெரிவாக இருக்கும் என்று அவர் எண்ணியிருக்கக்கூடும். அப்படியானால் யூசுப் கான் சாஹிபின் மனைவிக்கும் இவருக்கும் இடையிலான உறவு எப்படி இருந்திருக்கும்? இணையத்தில் சகோதரி மரியம் ஜமீலாவின் வஃபாத்துக்கு பின்னர் வந்த செய்தி அதைத்தான் சொல்கிறது. சுகவீனமுற்றிருந்த போது தனது கடைசி நாட்களில் தான் வஃபாத்தாகினால் சகோதரி ஷப்கா அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு அருகே தன்னை அடக்கம் செய்யுமாறு சகோதரி Maryam Jameela சொன்னதாக அந்த செய்தி பேசியது. ஷப்கா யாரெனில் யூசுப் கான் சாஹிபின் முதலாவது மனைவியாவார். ஒரே வீட்டின் மாடியில் சகோதரி மரியம் ஜமீலாவும் பிள்ளைகளும், அவ்வீட்டின் கீழ்த்தளத்தில் சகோதரி சப்காவும் பிள்ளைகளுமாக இறுதி வரை மிகவும் அந்யோன்யமாக வாழ்ந்ததாகவும், பிள்ளைகளுக்கிடையில் கூட எவ்விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் ஒரே தாயின் பிள்ளைகள் போல வாழ்ந்திருந்ததையும் அந்த தகவல் சொன்னது. தனது கணவரின் முதலாவது மனைவியின் அடக்கஸ்தலத்துக்கு அருகே தன்னுடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்த சகோதரி Maryam Jameela எவ்வளவு அழகான ஓர் வாழ்க்கையை வாழ்ந்திருக்க கூடும் என்று சிந்தித்து பாருங்கள். சகோதரி மரியம் ஜமீலாவின் அழகிய இந்த முன்மாதிரிதான் இன்றைய எனது சிற்றுரையின் முக்கிய புள்ளியாகவும் இருக்கிறது. இப்போது நாம் சிந்திக்க வேண்டியதெல்லாம் சகோதரிகள் மரியம் ஜமீலாவும் சஃப்காவும் கொண்டிருந்த ஒற்றுமையும் உறவும் பற்றியதே. சகோதரி மரியம் ஜமீலாவை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும் அதேவேளை Ghaza வுக்கான நமது ஒருமைப்பாட்டையும் இன்று இந்த நிகழ்வின் மூலம் நாம் வெளிப்படுத்துகிறோம். இந்த ஒருமைப்பாடானது அமெரிக்காவில் பிறந்து பாகிஸ்தானுக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு கணவரின் இரண்டு மனைவிகளாக வாழ்ந்த இரு சகோதரிகளுக்கும் இடையில் நிலவிய இறுகிய பாசத்துக்குப்பானதே. அதே பாசத்தை போன்ற ஒரு சகோதர வாஞ்சையுடைய உடன்பிறப்பு உணர்வுடன் நாங்களும் எமது சகோதர பூமியான பலஸ்தீனத்தையும் அங்கு வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கும் எங்கள் உறவுகளையும் நினைவு கூறுகிறோம். இந்த நினைவு கூறுதலானது இந்த சிறு மண்டபத்துக்குள் நிகழ்ந்த போதும் இது ஆக்கிரமிப்பாளர்களின் அவதானத்துக்கு உட்படாது என்றோ ஆற்றாமையை கொட்டி தீர்க்கும் நிகழ்வு என்றோ நாம் கருதிவிடக் கூடாது. இந்த நிகழ்வு இங்கே குழுமியிருக்கும் எங்களது கருத்தை வெளிப்படுத்துகைக்கான ஒற்றுமையை குறிக்கிறது. உலகளாவிய முஸ்லிம் உம்மத்தின் நலவையும் கஷ்டத்தையும் நாம் ஒன்றிணைந்து உணர்கிறோம் என்பதையும் ஏனையோருக்கும் உணர்த்துகிறோம். இந்த நிகழ்வு பற்றிய தகவல் செய்திகளிலும் இணையத்திலும் பகிரப்பட்டுள்ளது. ஆகவே முஸ்லிம் உம்மத் குறித்த ஒருமைப்பாட்டு செயல்பாடு ஒன்று நடைபெறுவது முஸ்லிம்களுக்கும் தேசிய மற்றும் சர்வதேசிய ரீதியாக ஏனோருக்கும் சென்றடைகிறது. இந்த நிகழ்வு முடிந்த பிறகும் செய்திகள் பத்திரிகைகளிலும் இணையத்திலும் வெளிவரும். ஆசிய பசிபிக் பிராந்திய ஜியோனிச வலையமைப்பு இந்த தகவலையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில வேளை முஸ்லிம் சமூகத்திலே இருக்கிற அவர்களுடைய அடிவருடுகளே கூட அதை அவர்களுக்கு வழங்கலாம். பலஸ்தீனத்தில் இருக்கும் Ghaza குறித்து நாம் மிகவும் விசனப்படுகிறோம், எழுதுகிறோம், கூடி பேசுகிறோம், அவசியப்பட்டால் ஆர்ப்பாட்டங்களையும் செய்து வருகிறோம். காசாவினது நிலை குறித்து இன்றைய காலப்பகுதியில் தினமும் ஆக குறைந்தது ஒரு முறையாவது அவதானத்தை செலுத்தி ஓர் அளவு தகவல்களை பெறுகிறோம். அவலத்தில் வாழும் காசாவுக்காக நாம் நமது தொழுகைகளில் பிரார்த்திக்கிறோம். தாங்குவதற்கு சிரமமான செய்திகளை அங்கிருந்து அறியும் போதெல்லாம் நமது மனசு துடிக்கிறது. நம்மை அறியாமல் நாம் இறைவனை இறைஞ்சுகிறோம். இன்றைய நிலவரத்தின்படி காசாவில் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கிறது. ஆனாலும் நமது சொந்த நிலத்தில் வாழும் உரிமைக்கான போராட்டத்தை அம்மக்கள் தொடர்ந்து முன்னெடுப்பார்கள். இந்த வேளையில் இன்னும் சில காசாக்களை பற்றி நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நமது நாட்டின் வடக்கிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்ட மக்களின் காசாவை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இவ்வாறு துரத்தப்பட்ட மக்கள் நாட்டின் பல இடங்களில் எவ்வித ஆதரவுமின்றி வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி வாழ்ந்து வரும் இடங்களும் நம்மை பொறுத்த அளவில் ஒரு Ghaza தான். அப்படி ஒரு Ghaza கொழும்பு முகத்துவாரத்தில் இருக்கிறது. சொந்த வாழ்விடத்தை இழந்து வந்து குடியேறிய இவர்கள் வாக்குரிமையும் இல்லாமல் வாழும் மற்றொரு Ghaza அது. இன்று வரை எந்த அரசியல்வாதிகளாலும் சமூக ஆர்வலர்களாலும் கண்டுகொள்ளப்படாத ஊடகவியலாளர்களான பஷீர் அலி, பிரோஸ் முகமது ஆகியோரால் வெளிக்கொணரப்பட்ட Ghaza அது. இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் நடமாடும் Ghaza ஒன்று இருக்கிறது. அது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா பள்ளி வாசல்களின் நுழைவிடத்தில் பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து பிற்பகல் இரண்டு மணி வரை உருவாகி மறையும் Ghaza. கணவனால் கைவிடப்பட்ட இளம் பெண்களும் கைக்குழந்தைகளுடன் தாய்மாரும் உணவுக்கு வழியற்ற முதியோரும் கையேந்தி நிற்கும் Ghaza. இந்த Ghaza ரமலான் காலத்தில் ஜக்காத்தும் சதக்காவும் தேடி ஊர் ஊராக தெரு தெருவாக அலைவதை நாம் பார்க்கிறோம். நமது கல்வித்துறை ஒரு Ghaza, நமது முஸ்லிம் அரசியல் ஒரு Ghaza, நமது சமூக நிறுவனங்கள் இன்னொரு Ghaza. மார்க்க விடயங்களில் சண்டை பிடித்து கொள்கை போருக்காக பொதுத்தளங்களில் தூஷணம் பேசும் இளைஞர்கள் நிறைந்தது மற்றொரு Ghaza. இப்படி ஒட்டுமொத்தமாக இலங்கை முஸ்லிம் சமூகமே ஒரு காசாவாகத்தான் வாழ்க்கை நடத்தி வருகிறது. பலஸ்தீனத்தின் காசாவுக்கும் நமது காசாவுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அங்கு யூதன் முஸ்லிம்களை துன்புறுத்துகிறான், இங்கு நாங்களே எங்களுக்குள் பொருதிக் கொள்கிறோம். பள்ளிவாசல்களில் கையேந்தி நிற்கும் தாய்க்குலம் பற்றி நான் நீண்ட காலமாக அவதானம் செலுத்தி வருகிறேன். சில சகோதரர்களோடு இது குறித்து கலந்துரையாடிய போது Brother, you are talking about poverty alleviation என்று சொல்லிவிட்டு வெகு சாதாரணமாக அதை கடந்து செல்ல செல்கிறார்கள். நமது சமூகத்தில் இப்போது படித்தவர்கள் எல்லோரும் அரச சார்பட்ட நிறுவனங்களின் மொழியில் பேசுவதற்கு படித்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஏழைகளும் பெண்களும் நமது சமூகத்தின் பிரிக்க முடியாத ஓர் அங்கமாக இருக்கிறார்கள் என்பதை மறந்து அவர்கள் தனியே ஒரு ஜாதி என்ற வரையறைக்குள் தள்ளிவிட்டு வேறு வேலைகளை பார்க்க கிளம்பி விடுகிறோம். சற்று நுணுகி பார்த்தால் இந்த பெண்களின் பிரச்சனை காதி நீதிமன்றங்கள் வரை, நமது திருமண முறைகள் வரை நீண்டு செல்கிறது. நீதித்துறையும் உலமாக்களும் சட்டவியலாளர்களும் இணைந்து முஸ்லிம் தனியார் திருமண சட்டத்தோடு பள்ளிவாசல் ரீதியான அல்லது பிராந்திய ரீதியான பைத்துல் மால் நிதியை உருவாக்கி இணைப்பதன் மூலம் இந்த பிரச்சனையை பெருமளவு நிவர்த்திக்கலாமா என்பது குறித்தும் நாம் சிந்தித்து பார்க்கலாம். நள்ளிரவில் தனக்கும் தனது தாய்க்கும் தந்தைக்குமாக வானொலியில் பாட்டு போடக் கோரும் சகோதரிகள் பற்றியும் தொலைக்காட்சி நாடகங்களுக்குள் தங்களை இழந்து வரும் சகோதரிகள் பற்றியும் ஆங்காங்கு பிரஸ்தாபிக்கப்பட்டு வருவதை காண்கிறோம். நபிகளாரை அவமதித்து சினிமா படம் வருகிறது, முஸ்லிம்களை அவமதித்து சினிமா படம் வருகிறது. நாம் கொதித்து எழுகிறோம், ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறோம். நமது கோபத்தை எதிர்ப்பை வெளிப்படுத்த அதுவும் ஒரு வழிமுறைதான். ஆனால் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதுடன் நமது கடமை முடிந்து விடுகிறதா என்று ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இலங்கை வாழ் முஸ்லிம்களின் கலைகள் அவை என்று ஒரு கேள்வியை கேட்டால் எஞ்சுவது கேள்வி மாத்திரமே. ஏராளமானோர் கவிதையும் கதையும் எழுதுகிறார்கள் தானே என்று பதில் வருமாக இருந்தால் அவை முஸ்லிம்களின் தனி கலையாகுமா என்று மறுகேள்வி எழும். ஒவ்வொரு வீட்டிலும் நூல்களை வாசிப்பவர்கள் தொகை என்ன என்ற இன்னொரு கேள்வி வரும். சரி, தனி கலைதான் இல்லை என்றாலும் நமது வரையறைகளை மீறாமல் ஏனைய கலைகளை தனித்துவத்துடன் உருவாக்க முடியாதா? இந்த கேள்வியை எழுப்பும் போது உலகப்போக்கு தெரிந்து கொள்ளாமல், தெரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் சாந்தி மார்க்க புத்தக இஸ்லாத்தை நோக்கி பலர் ஓடிச் செல்கிறார்கள் பத்துவா தேடுவதற்கு. நவீன யுத்திகளை கொண்டு இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கொச்சைப்படுத்தினால் அதே உத்திகளை கையாண்டு பதில் கொடுக்கும் வல்லமையை பெற்றவர்கள் இந்த Ghaza விலிருந்தும் ஏன் தோன்றக்கூடாது? இரவில் பாட்டுக்கு கோரிக்கை விடுக்கும் சகோதரிகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் தொடர்களுக்காக தவம் இருக்கும் சகோதரிகளுக்கும் இந்த சமுதாயம் கொடுக்கும் மாற்று கலை வடிவம் எது? மேடை நாடகங்கள், ஒளிவடிவ நாடகங்கள் ஆகியன மக்களுக்கு செய்தியை கொண்டு சேர்க்கவும் பிரச்சனைகளை பிரித்து விளக்கவும் கூடிய ஓர் அற்புதமான கலை வடிவம். ஆக குறைந்தது இவ்வாறான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கான வழிவகைகளை பற்றித்தானும் நாம் சிந்தித்தோமா என்றால் அதுவும் கிடையாது. வானொலியில் நாடகம் நடித்த பலர் இன்று உயிரோடு இல்லை. நமது பிரச்சனையை மையப்படுத்தி நாடகங்களை எழுதுவதற்கும் நடிப்பதற்கும் திறமையுள்ள பல நூறு இளைஞர் யுவதிகள் நம்மிடம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான வழிகாட்டலும் வாய்ப்பும் களமும் இல்லை. அவ்வாறான ஒரு முயற்சியை ஆரம்பித்தாலும் கூட அதற்கு ஆதரவு தருவதற்கு யாரும் முன்வருவதாக இல்லை. நமது பிரச்சனையை பேசுவதற்கும் நம்மீது நீட்டப்படும் விரல்களுக்கு பதில் கொடுப்பதற்கும் நம்மிடமும் சரக்கு இருக்க வேண்டும். அதை எல்லா வடிவங்களுக்கூடாகவும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அதான் ஒலிபரப்புவதற்கு அனுசரணை வழங்குவதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். இந்த சமூக பிரச்சனை பல்தேசிய நாட்டில் வாழும் நமது வாழ்வும் நடப்பும் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற தெளிவை வழங்குதல், இளைய கலைஞர்களை நமது வரம்புகளுக்கூடாக வளப்படுத்துதல் போன்ற முயற்சிகளுக்கு ஆதரவும் அனுசரணையும் தருவதற்கு யாரும் முன்வருவதாக இல்லை. அதானுக்கு அனுசரணை வழங்கினால் அந்த நன்மை தம்மை சுவர்க்கத்துக்குள் இலகுவாக நுழைய வைத்துவிடும் என்றும், சமூக பிரச்சனை பேசுவதால் இஸ்லாமிய வரம்புக்குள் கலைகளை வளர்ப்பதாலெல்லாம் சுவர்க்கத்தை அடைய முடியாது என்றும் நினைக்கிறார்களோ என்று எண்ணத் தோன்றுகிறது. எல்லா காசாக்களும் நமது கவனத்துக்கும் கவலைக்கும் உட்பட்டவைதான். பலஸ்தீனத்தின் Ghaza பற்றிய அதே கரிசனையை நமது Ghaza மீதும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக உழைப்பதற்கு அமைப்புகள் கடந்து, அரசியல் கடந்து, இயக்கங்கள் கடந்து ஒன்றாக வேண்டும். தனிக்குடித்தனம் தவறு அல்ல. ஆனால் பொதுப்படையான ஒரு நிகழ்வில் நாம் ஒன்றிணைப்பதைப் போல நமது காசாவின் மீட்சிக்கான செயல்பாடுகளில் நாம் ஒன்றிணையாது போனால், நமக்குள்ளேயே நாம் அற்ப விடயங்களுக்கு மோதிக்கொண்டு பிரச்சனைப்பட்டுக் கொண்டிருந்தால் நமது காசாவை நம்மால் மீட்க முடியாது போகும். இந்த ஒற்றுமை எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சகோதரி Maryam Jameela, சகோதரி ஷஃப்காவுடன் இணைந்து வாழ்ந்ததில் இருந்து புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் இருவருக்கும் பலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் கொடுந்தாக்குதலால் ஷஹீதுகளாகி போன நமது உறவுகளுக்கும் எல்ல இறைவன் சுவர்க்கத்தை வழங்க பிரார்த்திப்போம். என்னுடைய உரையில் தப்பாகவோ தவறாகவோ ஏதாவது சொல்லப்பட்டது என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து அதை சுட்டிக்காட்டுங்கள், நான் திருத்திக் கொள்வேன். கடைசியாக இந்த சிற்றுரையை பலஸ்தீன கவிஞன் தௌஃபிக் சையாதின் கவிதை வரிகளோடு நிறைவு செய்கிறேன். எனது தோள்களில் துப்பாக்கி ஒன்றை ஒருபோதும் நான் சுமந்ததில்லை. அதன் விசையை ஒருபோதும் நான் அழுத்தியதில்லை. என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரு புல்லாங்குழல் இசை, எனது கனவுகளை வரைவதற்கான ஒரு தூரிகை, ஒரு மைக்குப்பி என்பனவே. என்னிடம் இருப்பதெல்லாம் அசையாத நம்பிக்கையும் துயருற்ற எனது மக்களுக்கான காதலுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.